அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் வால்மீகி ராமாயணத்தில் சுந்தர காண்டம் என்பதை சிறிது தொட்டு பார்க்க போகிறோம். எதையுமே நாம் முழுமையாக அறிய முடியாது. நாம் ஆஃப்டர் ஆல் சாதாரண மனிதர்கள் தான். சின்ன சின்ன இதை தொட்டு அதை உணர்ந்தாலே போதும். சுந்தர காண்டம் அறுபத்தாறு சர்க்கங்களை உடையதான். தினமும் அந்த சுந்தர காண்டத்தை பாராயணம் பண்ணுனா மன நிம்மதி கிடைக்குமா, தைரியம் உண்டாகுமா, நீண்ட நாள் நோய் நொடி இருந்தால் தீர்ந்து போகுமா, பெண்களுக்கு நல்ல கணவன்மார்கள் கிடைப்பாங்களாம். அதனால் டெய்லி சுந்தர காண்டத்தை பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அதை சுந்தர காண்டம் என்று சொல்லுவார், பெயர் சொல்லுவார். இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். சுந்தர காண்டம் சொர்க்கத்துக்கு ஈக்குவல்னு சொல்லுறாங்க. ஏன் அது யாருக்கு அது அப்படின்னா, கண்டேன் கற்பினுக்கு அணியை கண்களால் அப்படின்னு காகுஸ்தனிடம் கருணை மிகு வார்த்தையை சொல்லி மகிழ்வித்த பெருமை ஆஞ்சநேயருக்கு உண்டு. இந்த ஆஞ்சநேயர் சொல்லின் செல்வன் அப்படின்னு போற்றப்படுகிறார். நல்லா வேதங்களெல்லாம் நல்லா படித்து உணர்ந்து வரோம். அவர் வாயை திறந்து பேசினாலே அப்படி வேல்யூபிளாக இருக்குமா. அதாவது ஷார்ட்டாகவும் அதே சமயம் அது பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது அந்த ஆஞ்சநேயரை பற்றி சொல்லக்கூடியது தான் மெயினாக இந்த சுந்தர காண்டம். தம்பதிகள் பிரிஞ்சு இருக்காங்க. அதை சீதையை தேடி கண்டுபிடிக்கணும், எங்கே இருக்கா எப்படி அப்படிங்கிறதுக்கு ஆஞ்சநேயர் தான் சரி, கடலை கடந்து போய் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் தான் சரியானவர் அப்படின்னு சொல்லி அந்த வானரர்களும் ஜாம்பவான் எல்லாரும் தேர்வு செய்கிறாங்க இவரை. அப்படி இவருக்கு என்ன ஒரு டேலண்ட்டு இருக்குது அப்படின்னா, சும்மா ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டு ஆஞ்சநேயரை பற்றி அனுமனை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த அனுமன் வந்து காற்றை விட வேகமாக பறக்கக்கூடியவன். அந்த சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே தற்செயலாக அப்படியே மேல் நோக்கி பறந்தானா, அப்படியே மேலே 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 போய்கிட்டே இருந்தானா. அந்த தக தகன்னு சூரிய ஜொலிச்சுக்கிட்டு வந்ததை ஏதோ பழம் இருக்குது, அந்த பழத்தை எடுத்து சாப்பிடணும்னு போய் அதை பிடிக்க போனானா. அவ்வளவு வலிமை வாய்ந்தவனாக இருக்கான். அடுத்து அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிறது எல்லாம் படிச்சிருக்கான். அஷ்டமா சித்தின்னா என்னன்னா, அனிமா, ஹரிமா, லஹிமா, மகிமா இப்படி நிறையா இருக்குது. அதை படிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, இந்த கட்டத்தில் இருக்கிறோம், சிறிய உருவமாக இருக்கோம், தேவையான பெரிய உருவமாக விஸ்வரூபமாக ஆக்கிக்கிடலாம். அந்த மந்திரத்தை படிச்சிருந்தா சின்னதாக இருக்கிறவங்க பெரிய உருவம் எடுக்கலாம். அதே சமயம் பெரிய உருவமாக இருக்கிறத சின்ன உருவமாக ஆக்கிக்கிடலாம். வானத்தில் தேவர்கள் மாதிரி நடக்கலாம், தரையில் நடக்க வேண்டியதில்லை, வானத்தில் நடக்கலாம் தேவர்கள் மாதிரி. அப்புறம் இவ ஒரு தடவை சூரியன்கிட்டே போய் உன்னைய குருவாக நான் வச்சுட்டேன், எனக்கு கல்வி கற்றுக் கொடுங்கன்னு சொல்ல, சூரிய பகவான் என்ன, நானும் ஓடிக்கிட்டே இருக்கிறவன் என்னட்ட கல்வி பயில முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது உங்களோட ஓடிக்கிட்டே வந்து நான் கல்வியை பயிர் பயின்று கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சூரிய பகவானையே குருவாக ஆக்கி கல்வி பயின்றிருக்காரு இந்த அனுமன் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்டவருடைய பெருமையை தான் நம்ம இப்போது அவர் எப்படி சீதையை கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத தான் நம்ம கொஞ்சம் தொட்டு தான் பார்க்க போகிறோம்.
அதான் அஞ்சனை மைந்தன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நிற்கான். அனைத்து வானரங்களும் அங்கதன் ஜாம்பவான் எல்லாரும் அன்பு விடை கொடுக்குறாங்க. வானவர்கள் தானவர்கள் இந்திராதிபதி தேவர்கள் எல்லாரும் வழியெல்லாம் நின்று பூமாரி பொழிகிறாங்க. ஆஞ்சநேயர் மேலே மேலே பறக்கிறாரு. பறக்கும் பொழுது கடல் மேலே பறந்து பெரிய உருவமாகிறாரு. கடல் மேலே பறந்து போகிறாரு. கீழே கடலுக்குள்ளே இருந்து மைனாகங்கிற பர்வதம் சைங்கன்னு மேலே வருது. மைனாக பர்வதங்கிற மலை கடல்லேருந்து சைங்கன்னு மேலே வந்து, ஆஞ்சநேயா கொஞ்சம் இங்கே இருந்து தங்கிட்டு போ, உனக்கு நான் விருந்து கொடுக்கணும் அப்படின்னு விரும்பி ஆசைப்பட்டு கூப்பிடுறாரு. அப்போ இவர் என்ன சொல்லுறாரு, நானும் ராம காரியம் செய்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன், இந்நேரம் உன்னுடைய விருந்து உபசாரமெல்லாம் நான் எதிர்பார்க்க முடியாது, போயிட்டு வந்து அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோன்னு சொல்லிட்டு அன்பாக விடைபெற்று போயிடுறார். கொஞ்சம் தூரம் பறக்கிறாரு. அப்போ சுரசை அப்படின்னு ஒரு அரக்கி சங்கன்னு வந்து வானுக்கும் இதுமா இருந்துக்கிட்டு பசிக்குது பசிக்குது, உன்னைய சாப்பிட்டாதான் எனக்கு பசி அடங்கும் அப்படிங்கிறா. அப்படியா அப்படின்னு பெரிய ஃபிகர் ஆகிட்டார். அது அந்த அஷ்டம சக்தியை படித்ததுனால பெரிய ஆளாயிட்டார். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சுரசைங்கிறவ வாயான்னு திறக்கிறா. எவ்வளவு திறக்க முடியுமோ அவ்வளவு திறந்தா. உடனே இவர் என்ன செஞ்சார், உருவத்தை சிறுசாக்கிட்டார். சிறுசாகி வாய்க்குள்ளே போய் அப்புறம் சுரசைங்கிறவளை வென்று அங்கேருந்து தப்பிச்சு இலங்கைக்கு போனார். அந்த பர்வதம் மேலே நின்று ஒரு சுற்று ஆராய்ந்து பார்த்தாரு. தென் பக்கமாக பொன்னரமாக ஜொலித்தது இலங்கை. சரி, இதுதான் இதாகத்தான் இருக்கும் அப்படின்னு அவருக்கு தெளிவு பிறந்துச்சு. அப்புறம் சுரசைங்கிறவளை வதம் பண்ணி இலங்கைக்கு போனார். இலங்கையில் காவல் தெய்வங்கள் நிற்கிது. இவர் போன உடனே வானரம் தானே, போன உடனே சிரிக்குது அந்த தேவதைகள்லாம், பாருடா புதுசாக ஒரு உருவம் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி ஏடாசி பண்ணிக்கிட்டு இருக்குது.
அப்போது எடக்காக பேசிய அந்த தேவதையை எடக்கையாலேயே தண்டித்து அப்புறம் இலங்கைக்கு இலங்கையவே ஒரு கலக்கு கலக்குற ஆஞ்சநேயர் தேவதையை ஒரு இது பண்ணிட்டு இலங்கையவே கலக்கு கலக்கி அங்கும் இங்கும் எல்லா இடத்துலையும் தேடி அப்புறம் ஒரு இடத்துல சிம் சுபா அப்படிங்கிற மரத்துக்கடியில் சீதா பிராட்டி ஸ்ரீராமனுடைய பேரை சொல்லியே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத கண்டு கண் கலங்கினார். அம்மா எப்படி கவலையோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கலங்கினார். அப்புறம் அது ராம், அப்போ அம்மாவுக்கு தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராம் ராம் ராம்னு உச்சரித்த உடனேயே அப்போ சீதைக்கு அலாட் ஆகுறா. என்னது, நம்ம பதியோட நாமம் இலங்கையில் கேட்குது அப்படின்னு சொல்லி எங்கேருந்து வருதுன்னு பார்க்குறா. யார் அப்படின்னா மரத்துலேருந்து குதிச்சார். அப்புறம் ராமனுடைய சரிதத்தெல்லாம் இவர் சொல்லுறார் சீதைக்கு. ராமரை பற்றி அப்படி நடந்தது, இப்படி நடந்தது, உங்கள் திருமணம் நீங்கள் எப்படி இருந்தீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு எல்லா கதையவும் சீதைக்கு சொல்ல சொல்ல சீதை வந்து சந்தோஷமாக, பரவாயில்ல இலங்கையில் இப்படி ஒரு இதை கேட்கையில் அவளுக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்போ நீதாங்கிறதுக்கு என்ன அடையாளம்? ராம பக்தன் நான், தூதன் நான், அப்போ என்ன அடையாளம் அப்படின்னா கணையாளியை காமிச்சார். ஆகா, ராமபிரான் கையில் அலங்காரம் பண்ணி இருந்த கணையாளியில் அதை வாங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டு சந்தோஷப்பட்டா. அப்போது பதிலுக்கு நான் பிரபுட்டு போய் சொல்லணுமே, ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு கேட்கையில் அவள் தலையில் சடையில் மாட்டியிருக்கிற அந்த சூடாமணி அப்படிங்கிறத கொடுத்தா. அதை வாங்கிக்கிட்டு அந்த அசோக வனத்தையே உண்டு இல்லைன்னு பார்த்தார். மரத்தெல்லாம் வேரோட பிடுங்குறாரு.
இலங்கையவே ஒரு கலக்கு கலக்கிட்டார். இப்படி இருக்கையில் ராவணனுக்கு போச்சு செய்தி, ஏதோ ஒரு குரங்கா வந்திருக்குது, ஒவ்வொரு மரத்தையும் பிடுங்குது, பாழ்படுத்துது அப்படின்னு சொன்னோடனே ராவணன் இந்திரஜித்தை கூப்பிட்டு அது என்னன்னு போய் பார்ப்பா. இந்திரஜித்து பெரிய கெட்டிக்காரனான், இந்திரனையே போகிற புரிஞ்சு செய்தவனான். அப்படி இந்திரஜித்திட்ட சொன்னோடனே அவன் போனான். குரங்கு பார்த்து நீதானா இந்த இதுன்னு அவன் பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ணி கட்டிட்டான். பிரம்மாஸ்திரத்துக்கு அடி பணிஞ்சிட்டார் ஆஞ்சநேயர், கட்டுண்டு இருக்கார். அப்போது கயிறு வச்சு தெரு வழியே இலங்கை மாநகரில் தெரு வழியே இழுத்துட்டு போய் ராவணன்கிட்ட விட்டார் இந்திரஜித்து. அங்கே போய் அதை பிரமிப்பு, இலங்கை இப்படி பொன்மயமாக இருக்கே, இப்படி சீரழிய போகுதே நாளைக்கு, எல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருக்காரு ஆஞ்சநேயர். ராவணன் கேட்டான், யார் நீ அப்படின்னு. பட்டாபிராமனுடைய தூதுவன் நான் அப்படின்னு சொன்ன உடனே ராவணனுக்கு கோபம் வந்துச்சு. உடனே இவன் வாளுக்கு தீய வைங்கன்னு சொல்லிட்டார். வாளுக்கு தீய வச்சா அந்த சபையிலையும் விபீஷணன் அப்படிங்கிற நல் மனிதன் இருக்கான். மகாபாரதத்தில் விதுரன் எப்படி நீதி நெறிகளை சொல்லுவானோ அதே போல் இங்கேயும் விபீஷணன் தூதுவனாக வந்தவனை கொல்லக்கூடாது, இம்சை பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதோதோ நீதிகளையெல்லாம் சொன்னான். ஆனால் கேட்க புத்தி இல்லை இல்லை. அப்போது வாளுக்கு தீய வைங்கன்னு சொன்னால் வாளுக்கு தீய வச்ச உடனே வெந்தது இலங்கை மாநகர் தான். இதுதான் அயோத்திய காண்டம். அதாவது ராவணன் வெகுண்டிட, ராட்சசி எல்லாம் அரண்டிட, வைதேகி கலங்கிட, வந்தான் துயர் துடைக்க கணையாளியை வாங்கிக்கிட்டு நேரே பறந்து அயோத்தி வந்து அடையிறான். அங்கே கவலையே உருவாக உட்கார்ந்திருக்கிறாரு ராமர். செய்வதறியாது கவலையே வடிவாக இருக்கும் பொழுது வந்து அந்த கவலையை போக்குறதுக்கு எப்படி சொன்னால் அவன் மனசு ஆறும் அப்படின்னு தான் அந்த வார்த்தையை சொல்கிறான். அதாவது நான் போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன் அப்படியெல்லாம் கதை அளக்காமல் கண்டேன் கற்பினுக்கு அணியை கண்களால். கற்புக்கே அவ அணிகலனா இருக்கா அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த சீதா பிராட்டியை நான் பார்த்தேன். நீங்கள் சொன்ன உடனே ராமருக்கு உயிர் வந்துச்சு. வந்து கட்டி தழுவிக்கிட்டாரு ஆஞ்சநேயரை. ரெண்டு பேரும் கட்டி தழுவிக்கிட்டாங்க. சூடாமணியை வாங்கி கண்ணில் ஒத்திக்கிட்டாரு. அப்போது சீக்கிரமாக எவ்வளவு சீக்கிரம் அம்மாவை காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றணும்னு சொன்ன உடனே ஆழ்கடலில் அணை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணினாங்க. வானரம் படைகள் எல்லாம் சேர்ந்து அணை கட்டுச்சு. அணிலு கூட அதில் பங்கேற்றதாக சொல்லுவாங்க. அணிலும் ஓடி ஓடி போய் தண்ணியில் முங்குமா, பிறகு மணலில் உருண்டு கொண்டு வந்து விடுமா. அப்போது ஆஞ்சநேயர் சொல்லுவாராம், ஏ அணிலே, நாங்கள் எவ்வளோ இதாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீ வேறு இடைஞ்சல் பண்ணாத, நீ அங்கேருந்து வந்து வந்து போகிறது காலில் மிதிப்பட்டு இறந்து போயிடுவ அப்படின்னு சொன்னதாகவும், அணில் நீங்களாம் ராமர் காரியத்தை செய்யும் பொழுது நானும் அதில் சின்ன பங்கு ஏற்றுக்கிறேன், அந்த தண்ணியில் முங்கி அப்புறம் மணலில் உருண்டு அந்த மணலை கொண்டு வந்து இந்த பாறைகளாக இருக்கும்ல அதுக்கிடையில் போட்டு பாலம் கட்டுறதுக்கு நானும் உதவியாக இருக்கேன்னு அணில் சொல்லிச்சான். அப்படியெல்லாம் செஞ்சு அணை கட்டி அப்புறம் ராமனும் லக்குவனும் அங்கே ராவணனை போய் வென்று சீதையை மீட்டிட்டு வந்து அயோத்தி வந்தாங்க. அகிலம் புகழ ஆட்சி செய்தாங்க. அவருடைய தாளை சரண் அடைந்தோம்னா அவன் அருள் என்றும் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்போவுமே எங்கெங்கு ராம கீர்த்தனம் நடக்குதோ அங்கே எல்லாமே கரம் மேலே தலை மேலே குவித்து கண்ணீர் மல்க ஆனந்த கூத்தாடுவாராம் ஆஞ்சநேயர். இப்போவும் எங்கே இது நடந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக உன்னை பணிகின்றோம், ஆனந்தத்தில் உன்னை பணிகின்றோம், ஆனந்தத்தில் உன்னை பணிகின்றோம்னு சொல்லி நம்ம அதை பாராயணம் பண்ணினோம்னா அந்த முன்னாடி சொன்ன எல்லாமே தைரியம் வரும். அனுமனுக்கு எப்படி பறக்கக்கூடிய தைரியம் இருந்ததோ அதுபோல் வரும். நன்றி நேயர்களே.